ஓகே, இப்போ காமராஜர் ஆட்சின்னு நீங்கள் சொன்னீங்க. காமராஜர் வந்து போகும்போது கலைஞர் கையை பிடிச்சிட்டு நீ தான் இந்த நாட்டை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு கலைஞர்கிட்ட பிடிச்சி கொடுத்துட்டு போனாராமே.
யார் சொன்னாங்க? அதெல்லாம் பொய்.
இப்போ திமுக இருக்கிற ஒரு அமைச்சர் அதான் சொன்னார். கடைசி நேரத்தில் காமராஜர் கண் கலங்கினாராம்.
அதெல்லாம் பொய். நான் காமராஜரை கட்சியிலேருந்து 50 வருஷம் 60 வருஷத்துக்கு முன்னாடி நான் காமராஜரை காங்கிரஸில் இருந்தேன்.
ஆ.
ஐயா வணக்கம். ஐயா, இப்போ திமுக தமிழ்நாட்டில் கடந்த 4 ஆண்டுகளை செஞ்ச ஆட்சியை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்னையா?
எல்லாம் கற்பழிப்பு, கொலை கொள்ளை கொள்ளை இதுதான் நடக்குது. அந்த ஆட்சியிலே நடக்குது. காமராஜர் ஆட்சி எடுத்துக்கினீங்கன்னா அந்த ஆட்சியிலேயே எத்தனை கொலை நடந்திருக்கு? காமராஜர் ஆட்சி வரும் 50 காலத்து 67லேருந்து எடுத்துக்கோங்க. 50 வருஷம் ஆண்டு மாறி மாறி வாரீங்க, ஆண்டுங்க, வாரி வாரி சாப்பிட்டீங்க.
இல்லை, இப்போ பெண்களுக்கெல்லாம் 1000 ரூபா கொடுக்குறாங்களே ஐயா மாதம்.
அது யார் துட்டு? அந்த 1000 ரூபாய் எங்கே வருது? எங்கே வருது? பெரிய ஒயின் ஷாப்புக்கு தான் வருது. பொம்பளைங்களை கிட்ட கொடுக்குறாங்க, ஆம்பளை கிட்ட கொடுக்குறாங்க. ஆம்பளை தெரிய வந்து அவங்களுக்கே கொடுத்துட்றான்.
இப்போ 4 ஆண்டு சாதனைன்னு சொல்லிட்டு வீடு தேடி பட்டா கொடுக்குறோம், வீடு தேடி உங்களுக்கு கஷ்டத்துக்கு குறைந்து இப்போ வீடு வீடாக வந்துக்கிட்டு இருக்காங்க உங்கள் குறையெல்லாம் தீர்க்கறதுக்கு.
அடிப்படை வசதி இருக்கா? 50 வருஷத்தில் நீங்கள் ஆடினீங்க. ஒரு கூலி ஆள் ஒரு வேலை செஞ்சுட்டு அவன் வீட்டுக்கு வந்து அவன் குளிச்சுட்டு பாத்ரூம் போகிறதுக்கு, தண்ணி சாப்பிட்றதுக்கு அடிப்படை வசதி இருக்கா? 50 வருஷம் மாறி மாறி ஆடினீங்க. ஒரு மனுஷனுக்கு அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்தீங்க இது வரலையும்.
இல்லை, எல்லாம் வீட்டுக்கு வீடு எல்லாம் பண்ணுறாங்களே ஐயா. அரிசி இலவச அரிசியெல்லாம் கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
என்ன பண்ணுறாங்க? எங்கே பண்ணுறாங்க? லஞ்சம் ஒழிச்சாங்களா? எங்கே பார்த்தாலும் லஞ்சம் ஒழிச்சாங்களா? இன்றைக்கி ஒரு போலீஸ் வேலை தேடினோம்னா மினிஸ்டர் வரலையும் போகணும் பணம். அதே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு போனோம்னா மினிஸ்டர் வரலையும் போகணும். ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் போனோம்னா போகணும். இது மாதிரி லஞ்சம் எப்போ ஒழிக்குவீங்க? லஞ்சத்தை ஒழிச்சாதான். லஞ்சம் எப்போ ஆரம்பமாச்சோ, எந்த ஆட்சியில் நீங்கள் எம்ஜிஆரால் முடியல. எம்ஜிஆர் ஆட்சி 10 வருஷம் ஆடினார், அவரால் முடியல, கட்டுப்பட்ட முடியல. தண்ணீர் திட்டம்னு கொண்டு வந்தார், சம்பாதிச்சுக்கிறீங்க.
இல்லை, இப்போ காமராஜர் ஆட்சின்னு நீங்கள் சொன்னீங்க. காமராஜர் வந்து போகும்போது கலைஞர் கையை பிடிச்சிட்டு நீ தான் இந்த நாட்டை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு கலைஞர்கிட்ட பிடிச்சி கொடுத்துட்டு போனாராமே.
யார் சொன்னாங்க? அதெல்லாம் பொய்.
இப்போ திமுக இருக்கிற ஒரு அமைச்சர் அதான் சொன்னார். கடைசி நேரத்தில் காமராஜர் கண் கலங்கினாராம்.
அதெல்லாம் பொய். நான் காமராஜரை கட்சியிலேருந்து 50 வருஷம் 60 வருஷத்துக்கு முன்னாடி நான் காமராஜரை காங்கிரஸில் இருந்தேன்.
ஆ.
காமராஜரை பற்றி என்ன தெரியும்? அவங்க அம்மாவுக்கு 50 ரூபாய் அனுப்பிச்சார் மாதம்.
ஆ.
அதுக்கு மேலே என்னால் முடியாது, எனக்கு மேலே கவர்மெண்ட்டுக்கு முடியாது, 50 ரூபா பத்தாதுடா, இன்னும் ஒரு 50 ரூபாய் கொடுத்து அனுப்புகிறான்னா எனக்கே சம்பளம் 100 ரூபாய் தான் கொடுக்குறாங்க, அதில் ஒரு சாப்பாடு போடுறாங்க, எனக்கு இருக்காங்க, நான் எங்கே இந்த 50 ரூபா கொடுக்குறது? அதை பற்றி தாயை பற்றி 50 ரூபாய் கேட்டாவே இல்லைன்னு சொல்கிறது அவர் காமராஜர். அப்படியாப்பட்டவங்களே தோற்ற வச்சாங்க. அப்படியாப்பட்டவரே சொந்த தொகுதியிலே தோத்துட்டாங்க. மக்கள் நினைக்கலாம்
அது யாரோட தோல்வின்னு நினைக்கிறீங்க? அந்த தோல்வி யாருடையது?
தோல் மக்கள் இவங்க தான்
மக்களோட தோல்வி. அது மக்களோட தோல்வி தானே அது.
மக்களோட தோல் தான். மக்களாக பார்த்து தேர்ந்தெடுத்தாங்க.
இல்லை, இது மக்கள் ஏன் நேர்மையான யாராச்சும் ஒருத்தர் வந்தால் அவங்கள ஏற்றுக்கவே மாட்றாங்க மக்கள்?
ஆமாம், நேர்மையான யார் வந்தாங்க இது வரலையும்?
ஆ
நேர்மையான ஆட்சி காமராஜர் போன பிறகு காமராஜர் ஒரு சொத்து வாங்கலை, ஒன்று வாங்கலை, வீடு இருக்குது ஒன்று வாங்கலை. அவர் போகிறப்ப எதுவுமே 4 சட்டை, 4 வேஷ்டி, 4 துண்டு, ஒரு தகர டப்பா பெட்டி, அவர் சொத்து. அவர் தான் டி நகரில் வீட்டில் இருந்தார்.
ஆ
அதுதான் அவர் சொத்து, வேறு எதுவும் இல்லை. அது மாதிரி யார் 50 வருஷத்தில் 67லேருந்து யார் 25 வரலையும் யார் இருந்தாங்க, யார் வாழ்ந்தாங்க?
இப்போது திமுக வந்து 4 ஆண்டு சாதனையை வந்து போஸ்டர் அடித்து ஒட்டுறாங்க. இன்றைக்கி இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மதுரையில் திருப்புவனம்ன்ற ஒரு ஊரில் வந்து ஒரு பையனை ஒரு காவல்துறை அடித்து கொன்னுட்டாங்க. இதை எப்படி ஐயா நீங்கள் பார்க்குறீங்க?
ஆமாம், அதுக்கு அதை அடிச்சு கொண்டுட்டாங்க, உண்மைதான்.
இப்போ இது சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி போட்டிருக்கிறாங்களே.
சிபிஐ விசாரிக்க வேண்டியது தானே, சிபிஐக்கு அனுப்ப வேண்டியது தானே.
இல்லை, நாங்கள் என்ன கேட்குறோன்னா ஐயா, இப்போ அடித்தது யாருன்னு தெரியும், கொன்னது யாருன்னு தெரியும், அதுக்கப்புறம் எதுக்கு ஐயா சிபிஐ விசாரணை?
போலீஸே அதுதானே, போலீஸ் தானே கொண்டது, அடிச்சே கொண்டுட்டாங்க போலீஸை.
ஆ
அது எல்லாருக்கும் தெரியும்.
அதான் முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டார் ஐயா, சாரின்னு சொல்லிட்டார்ல.
சாரி சொல்லிட்டா அவன் குடும்பம் என்ன ஆகுது? அவனை பற்றி சாரி சொல்லிட்டு நான் தப்பு செஞ்சு சாரி சொல்லிட்டேன், அது சரியாயிடுமா?